விளையாட்டு DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் உத்தமபாளையம் அரசு தலைமை பொது மருத்துவமனை முன்னாடி நிற்கிறோம். இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து புதுப்பட்டியை சேர்ந்த அவர் பேர் என்ன வருஷம் ஈஸ்வரன் என்பவர் வந்து தென்னை மர தொழில் செய்கிறவர். அவர் வந்து வள்ளியங்குளத்தில் வந்து தவறி விழுந்து கீழே விழுந்து அது அந்த குளத்தில் விழுந்து இறந்துட்டாரு. அவருடைய உடலை வந்து உடற்கூறு ஆய்வுக்காக வந்து உத்தமபாளையம் அரசு மருத்துவமனை கொண்டு வரும்போது காவல்துறையில் வழக்கு பதிஞ்ச பிறகு உடற்கூறு செய்யாமல் வந்து காணா விளக்கு அரசு மருத்துவமனைக்கு பரிந்துரை பண்ணுறாங்க. அந்த காணா விளக்கு மருத்துவமனைக்கு பரிந்துரை பண்ணுறதுனால இந்த ஏரியாவில் இருக்கிற பொதுமக்கள்லாம் வந்து கேரளா அதை அந்த காணா விளக்கு மருத்துவமனை போகிறதுக்கு தங்களுடைய குழந்தை குட்டிகளோட போகிறது போக்குவரத்து கால விரயம் ஆவது மட்டும் இல்லாமல் பொருளாதார இழப்பையும் சந்திக்கிறாங்க. தமிழக முதல்வர் வந்து நான்கு கோடி மதிப்பிலான வந்து மருத்துவ உதவியெல்லாம் செஞ்சு தந்திருக்கிறப்ப இந்த உடற்கூறு ஆய்வு செய்யறதுக்கான வசதியை ஏன் செஞ்சு தரல அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கம்பம் புதுப்பட்டியை சேர்ந்த நகர்நல சங்கத்திலிருந்து மரியாதைக்குரிய சுப்பிரமணியன் ஆசிரியர் அவர்கள் வந்து இவர் வந்து நகர்நல சங்கத்தில் இருக்காரு, தமிழ்நாடு எஸ்சி எஸ்டி ஆணையத்தில் இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து இவர் ஐயா வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்காரு. இது மாதிரி வந்து அனைவரும் சேர்ந்து பொதுமக்கள் சார்பாக இந்த மக்களை வந்து அலைய விடாமல் தமிழக முதல்வரும் தேனி மாவட்ட ஆட்சியரும் மருத்துவத்துறையும் இங்கே உடற்கூறு செய்வதற்கான வசதியை ஏற்படுத்துன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை பற்றி நம்ம வந்து மரியாதைக்குரிய சுப்பிரமணிய ஆசிரியர் வந்து இதை வந்து சொல்லியிருக்காரு. அந்த அவர் என்ன சொன்னாரா, என்ன கோரிக்கை வச்சான்றதை நம்ம செய்தியில் வந்து தொடர்ந்து கேட்போம். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆட்சியில் பல்வேறு சிறப்பு திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டு அனைத்து தரப்பு மக்களும் அதை பயன்படுத்தி வருகின்றனர். இப்படிப்பட்ட திட்டங்கள் வகுத்து செயல்படுவதில் மருத்துவத்துறைக்கென்று நமது அரசு மிக சிறப்பான திட்டங்களை அமல்படுத்தியுள்ளது. நான் தமிழ்நாடு எஸ்சிஎஸ்டி அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் நலச்சங்கத்தினுடைய நிறுவன தலைவராகவும், கம்பம் புதுப்பட்டி நகர் நலச்சங்க தலைவராகவும், உத்தமபாளையம் கோட்ட அளவிலான ஆதிதிராவிட நலக்குழு உறுப்பினராகவும் இருந்து வருகிறேன். இந்த பகுதியில் உத்தமபாளையம் என்பது ஹெட் குவார்டர்ஸ் அமைந்துள்ள ஒரு பகுதியாகும். இது சிறப்பு நிலை பேரூராட்சியாகும். இங்கு மிக நீண்ட காலமாக அரசு மருத்துவமனை இயங்கி வருகின்றது.
முன்னொரு காலத்தில் உத்தமபாளையம்தான் அரசு மருத்துவமனையாக செயல்பட்டு இந்த பகுதி மக்கள் இதை பயன்படுத்தி வந்தார்கள். தற்போது இந்த மருத்துவமனைக்கு நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டடங்கள் கட்டப்பட்டு அந்த கட்டடங்கள் இன்னும் செயல்பாட்டுக்கு வராமல் இருக்கின்றது. முதற்கண் அதை விரைவில் திறப்பதற்கு தாங்கள் ஆவணம் செய்ய வேண்டும். இன்னொரு முக்கியமான கோரிக்கையாக இந்த பேட்டியை நான் அளிக்கின்றேன். இந்த பகுதியில் விபத்து மற்றும் உள்ள நிகழ்வுகளில் இறப்பவர்களுடைய உடற்கூறு ஆய்வு என்பது இங்கு உத்தமபாளையம் ஆஸ்பத்திரியில் செய்யப்பட வேண்டும். ஆனால் இங்கு வரக்கூடிய அந்த உடற்கூறு ஆய்வு பிணங்களை தேனி அரசு மருத்துவமனைக்கு ரெஃபர் பண்ணி அனுப்புகின்றார்கள். இதனால் பொதுமக்கள் மிக சிரமப்பட வேண்டியிருக்கின்றது. எனவே நீங்கள் பல கிராமங்கள் இருக்கின்றது, இங்கே வரக்கூடிய இந்த உடற்கூறு நிகழ்வுகளை தேனி அரசு மருத்துவமனைக்கு அனுப்புவதன் மூலம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மிக சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள். உற்றார் உறவினர்கள் அவர்கள் இறப்பு நிகழ்ச்சிக்கு அந்த உடற்கூறு செய்யக்கூடிய இடத்துக்கு வருகின்ற பொழுது தேனிக்கு போக வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கின்றது. அது மிக சிரமத்தை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருப்பதால் இங்கு உத்தமபாளையத்தில் உடற்காய்வு கூடிய மருத்துவர்களை நியமிக்க வேண்டும். அதற்கான உத்தரவுகளை வழங்கி வருங்காலங்களில் இங்கே உடற்காய்வு உடற்கூறாய்வு சம இது சம்பந்தமான நடவடிக்கையை தேனி மாவட்ட ஆட்சியரும் தேனி மாவட்ட மருத்துவ அலுவலர்களும் நேரில் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பா பார்வையிட்டு கேட்டறிந்து உடனடியாக உடற்கூறு ஆய்வுக்குரிய அந்த நிகழ்ச்சியை இங்கு நடத்துவதற்கு மாண்புமிகு முதல்வர்கள் முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.